வணக்கம் நண்பர்களே. வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். காலையும் மாலையும் முடிந்தவர்கள் உணவு சாப்பிடாமல் விரதம் இருப்பது சிறப்பாகும். அவ்வாறு விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்களை முருகனுக்கு சமர்ப்பித்து அதை சாப்பிடலாம். இந்த நாளில் விரதம் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள் கிடைப்பதுடன் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதுடன் ஞானமும் அனைத்து செல்வமும் கிடைக்கும். பொருளாதார கஷ்டங்கள் நீங்கி செல்வம் அதிகரித்து ஐஸ்வர்யம் கிடைக்கும். மேலும் அனைத்து தோஷங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை அமையும். எனவே எல்லாருமே முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி மாத விசாகத்தில் வழிபடுவதால் நாம் சகலவிதமான செல்வங்களும் பெற்று சுகமாக வாழலாம்.